வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று பிரபல எழுத்தாளரும் கவிஞரும் பாடலாசிரியரும் ஊடகவியலாளருமாகிய பன்முக பரிமாணங்களை கொண்ட தாமரை என்னும் எழுத்தாளருடைய சிறுகதை ஒன்றுடன் தான் நான் இன்று இணைந்திருக்கின்றேன். கதையின் பெயர் சவிதா வயது பதினொன்று. படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தாள். அருகிலேயே வைத்திருந்த கடிகாரத்தில் மணி பார்த்தாள். நான்கரைக்கு இன்னும் மூன்று நிமிடங்கள் தான் இருந்தது. தினம் எழுந்து கொள்ளும் நேரம், அதனால் சரியாக இந்த நேரத்துக்கு விழிப்பு வந்துவிடுகிறது. அலாரமே தேவையில்லை இப்போதெல்லாம். இருந்தாலும் எங்கே தூங்கி போய்விட்டால் என்ன செய்வது என்ற பயத்தில் தினம் தவறாமல் இரவு பிரேயர் முடிந்ததும் ஞாபகமாக அலாரத்தில் சாவி கொடுத்து விடுவாள். எதிர்படுக்கையை பார்த்தாள். இவளுக்கு படுக்கை இடது ஓரம், வலப்பக்க படுக்கையில் மேர்சி. நல்ல தூக்கம். அலாரம் எத்தனை அடித்தாலும் எழுந்திருக்க மாட்டாள். எப்போதாவது விழிப்பு வந்தாலும் சவி ப்ளீஸ் தூங்கேன் என்று முணுமுணுத்தபடியே திரும்பி படுத்துக்கொள்வாள். சாதாரண நாளில் மட்டுமில்லை, பரீட்சை நாட்களிலும் அப்படித்தான். எல்லா மாணவிகளும் கட்டாயம் எழுந்தாக வேண்டிய ஆறு மணிக்குத்தான் எழுந்திருப்பாள். சவிதா அறையில் இருந்தால் சோம்பல் முறித்தபடியே தப்பாமல் இன்னைக்கு என்ன கிழமை என்பாள். அவளுக்கு கவலை எதுவும் கிடையாது. ஆறு மணிக்கு எழுந்து ஏழு மணிக்குள் தயாராகி வார்டன் மிஸ் ரவுண்ட் வருகிற சமயம் கையில் பாடப்புத்தகத்தை எடுத்துக்கொள்வாள். ஏழரை வரையிலான ஸ்டடி டைமில் அறக்க பறக்க சவிதா எழுதி வைத்திருக்கின்ற ஹோம்ஒர்க்கை அப்படியே தன் நோட்டு புத்தகத்தில் காப்பி அடிப்பாள். ஏழரை மணி அடித்தவுடன் டைனிங் ரூமில் முதல் ஆஜர் அவள்தான். ஹார்லிக்ஸும் இரண்டு ஸ்லைஸ் ஜாம் பிரெட்டும் தின்றுவிட்டு ஏழே முக்கால் மணி பிரேயருக்காக சேப்பலுக்கு ஓடிவிடுவாள். இவையெல்லாம் விடுதியின் கட்டாயங்கள். அநேகமாக எல்லா மாணவிகளுக்கும் இதே கடமைகள்தான். சவிதாவைப் போல் யாருக்கும் நாலரை மணிக்கு எழுந்தாக வேண்டிய அவசியம் இல்லை. ஆறாம் வகுப்பு என்றாலும் மூட்டை மூட்டையாக கொடுக்கிற ஹோம்ஒர்க்கை முந்தின இரவே முடித்து வைக்க வேண்டிய கட்டாயம் சவிதாவை தவிர வேறு யாருக்குமே கிடையாது. ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தாள். பனிமூட்டத்தில் ஒன்றுமே தெரியவில்லை. இப்போது வெளியே காலை வைத்தால் குளிரில் உறைந்து சாக வேண்டியதுதான். அதுக்காக போகாதிருக்க முடியுமா?
எல்லோரும் கண் விழிக்கும் நேரத்தில் இவள் குளித்த தயாராகி யூனிஃபார்ம் போட்டு அதுக்கு மேல் ஸ்வெட்டர், தலைக்கு குல்லாய், கைகளுக்கு உறை, காலுக்கு ஷூ எல்லாம் அணிந்து விடுதியை விட்டு முதல் ஆளாய் இறங்கி ஓடுவாள். எட்டு நிமிட தொலைவில் இருந்தது விஷ்ணுவின் விடுதி. இன்னும் தூங்கிக் கொண்டுதான் இருப்பான். அங்கு விதிமுறைகள் இத்தனை கட்டுப்பாடாக இல்லை. குழந்தைகள் என்பதால் தூங்குவதற்கு ஆறரை வரைக்கும் அனுமதி உண்டு. அப்படியும் ஆயாக்கள் ஆறு மணிக்கே வந்து எழுப்ப ஆரம்பித்து விடுவார்கள். ஒவ்வொன்றும் தூங்கி விழுந்து எழுந்து மீண்டும் விழுந்து தூங்கும். இவள் போய் எழுப்பின உடனே விஷ்ணு அக்கா என்று முனகியபடியே கண் விழித்து கழுத்தை கட்டிக்கொண்டு அப்படியே மீண்டும் தூங்க ஆரம்பித்து விடுவான். விஷ்ணு கண்ணா எழுந்திருடா, நேரமாச்சில்ல, அக்கா ஸ்கூலுக்கு போகணுமில்ல என்று கொஞ்சி அவனை எழுப்பி அப்படியே தோளில் தூக்கி கொண்டு போய் பாத்ரூமில் விட்டு பல் துலக்கி குளிக்க வைத்து கொண்டு வருவாள். மற்ற குழந்தைகள் எல்லாம் ஆயாக்களின் இயந்திரத்தனமான மேற்பார்வையில் தயாராகி கொண்டிருக்கும் போது விஷ்ணு மட்டும் சவிதாவிடம். விஷ்ணுவின் ஹாஸ்டல் வார்டன் மிஸ் இதற்காக சிறப்பு அனுமதி கொடுத்திருந்தாள். சவிதா திரும்ப வரும்போது அநேகமாக டைனிங் ஹால் காலியாக இருக்கும். சில நாட்களில் ஹார்லிக்ஸ் குடிக்க நேரமில்லாமல் அப்படியே சேர்ச்சுக்கு ஓடுவாள். இந்த கான்வென்ட்டில் சவிதாவுக்கு ஒரு சௌகரியம் இருந்தது. விஷ்ணுவின் விடுதியும் இவளுடையதும் கான்வென்ட்டுக்கும் ஒரே மதிலுக்குள் அமைந்திருந்ததால் இடைவேளையில் கூட சில சமயம் விஷ்ணுவை போய் பார்க்க முடிகிறது. ஐந்து வயது குழந்தைகளுக்கான விளையாட்டு சாமான்கள் நிறைந்து கிடக்கும் வகுப்பறையில் விஷ்ணு தன்னை மறைந்து விளையாடி கொண்டிருந்தால் சத்தமில்லாது திரும்பி வந்து விடுவாள். எப்போதாவது அம்மா ஞாபகம் வந்து குழந்தை அழுதால் மாலை பிரேயர் முடிந்ததும் விடுதி அலுவலகம் போய் எஸ்டிடி போட்டு பேசுவாள். அந்த பக்கம் அம்மா எடுத்ததும் அம்மா விஷ்ணு பேசுறான் என்று அவன் கையில் கொடுத்து பேசச் சொல்வாள். குழந்தைக்கு ஒன்றும் பேசத் தெரியாது. அம்மா அந்த பக்கம் இருந்து கேள்வியாய் கேட்டு பேச வைக்க வேண்டும். அம்மா நான் சாக்லேட் சாப்பிட்டேன் என்பான். கவிதா ரிசீவரை கையில் வாங்கினால் சவிக்கண்ணு எப்ப வர்றே என்பாள். இவள் வர்ற நாளை சொன்னால் பள்ளி முடித்ததும் இவள் விடுதிக்கு திரும்பும் நேரம் கார் தயாராக இருக்கும். ஊட்டியிலிருந்து கோயம்புத்தூரில் இவர்கள் வீட்டிற்கும் கார் பிரயாணம் மூன்று மணி நேரம். டிரைவர் முத்துசாமி அதிகம் பேச மாட்டார். மேட்டுப்பாளையம் வந்ததும் கண்ணுங்களா பிஸ்கட் எதுனா சாப்பிட்றீங்களா என்று கேட்பார். வீட்டுக்கு இவர்கள் போய் சேருகிற நேரம் ஒன்பது ஒன்பதரையாக இருக்கும். அம்மா சில சமயம் அந்த நேரத்திலும் வீட்டில் இருக்க மாட்டாள்.
நகரத்தின் முன்னணி கைனகாலஜிஸ்ட். திடீர் திடீரென்று அழைப்பு வரும். சில சமயங்களில் கார்டியாலஜி டாக்டர் மாதவனுடன் இரவு உணவு அருந்திவிட்டு அவருடைய கார்லேயே வந்து இறங்குவாள். சவிதா தூங்காதிருந்தால், வந்தாச்சா, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியா என்பாள். அப்பா இருப்பது இதே கோயம்புத்தூரில் வேறு வீட்டில். தாவரையியல் விஞ்ஞானி. சதா செடிகளோடு ஏதாவது பேசிக்கொண்டிருப்பார். சின்னதாய் வட்ட கண்ணாடி அணிந்து வாக்கிங் ஸ்டிக் வைத்திருப்பார். சவிதா அங்கே தங்குகின்ற ஒரு நாளில் வாக்கிங் ஸ்டிக்கால் தோட்டத்தில் அடர்ந்திருக்கின்ற செடிகளை தட்டி, இது என்ன சொல்லு என்பார். இவள் முழித்தால், போன தரமே சொன்னேனே, ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ். ஓடு ஓடு, நோட்டு புத்தகத்தை எடுத்துக்கிட்டு வா, எழுதி வச்சுக்கோ, அடுத்த தரம் சரியா சொல்லணும் என்பார். சவிதா அடுத்த தரமும் சரியாக சொல்ல மாட்டாள். அப்பாவும் அம்மாவும் பிரிந்து வாழ்கிறார்கள். அதனால் குழந்தைகள் இருவரும் ஊட்டியில் பணக்கார கிறிஸ்தவ கான்வென்ட்டில் இந்த ஒரு வருடமாகத்தான். அதற்கு முன்பு வீட்டில் இருந்த வரையில் கூட ஆயாக்கள் கவனிப்பில் தான் வளர்ந்தார்கள். அப்பாக்கும் அம்மாக்கும் ஏதோ தகராறு, என்னவென்று சரியாக தெரியவில்லை. வாய் தகராறு எல்லாம் பெரிதாக கிடையாது. ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ள மாட்டார்கள். நீ பாட்டுக்கு நீ, நான் பாட்டுக்கு நான் என்று ஆளுக்கு ஒரு பக்கமாக இருப்பார்கள். விஷ்ணு வளர்ந்தது பூரா சவிதாவிடம். இந்த வருடம் அம்மாவும் அப்பாவும் தனித்தனியாக வாழ முடிவு செய்த போது குழந்தைகளை பராமரிக்க முடியாது என்று இருவரையும் கொள்ளை நன்கொடை கொடுத்து ஊட்டியில் இந்த கான்வென்ட்டில் சேர்த்து விட்டார்கள். விடுதியிலிருந்து இரண்டாவது சனி ஞாயிறு வீடு போக அனுமதி உண்டு. அப்படி வருகிற சமயம் ஒரு நாள் அம்மாவோடும் ஒரு நாள் அப்பாவோடும் கழியும். சில சமயங்களில் அப்பா அந்த நாளில் டெல்லி போக வேண்டி இருந்தால் சவிதா போன் செய்கின்ற போது அடுத்த வாட்டி ரெண்டு நாளும் இங்கே வந்துருங்க என்பார். விடுதி வாழ்க்கைக்கு சவிதா அட்ஜஸ்ட் செய்து கொண்டாள். அவளுக்கு பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. வீட்டுக்கு பதில் விடுதி. ஆனால் குழந்தை விஷ்ணு விடுதியைக் கண்டு மிரண்டான். ஒரு வருடமாகியும் பழகவில்லை. அடிக்கடி காய்ச்சல் வந்து படுத்துக் கொள்கிறான். அவன் அதிகமாக உணராதபடி சவிதாவின் அண்மை தேவையாக இருந்தது. அதனால்தான் இப்படி காலை தப்பாமல் நாலரைக்கு அலாரம். பனி மூட்டத்துக்கிடையிலே வேகமாய் சரிவில் இறங்கிய போது ஜனவரி மாதத்து குளிர் தோலை தாண்டி எலும்பை முட்டியது. ஸ்வெட்டரும் கையுறையும் போதவில்லை. இரண்டு கைகளையும் முன்புறமாக சேர்த்து கட்டிக்கொண்டு நடந்தாள். சேப்பலை தாண்டிய போது ஜூலியா மிஸ் நின்றிருப்பது தெரிந்தது. சர்ச்சில் காலை சர்வீஸுக்கு ஆயத்தம் செய்வது எப்போதும் ஜூலியா மிஸ் தான்.
ஜூலியா மிஸ்ஸை சர்ச்சுக்குள் இருக்கும்போது சிஸ்டர் என்று கூப்பிட வேண்டும். வகுப்புக்கு வந்தால்தான் மிஸ். வேறு எந்த சிஸ்டருக்கும் பொருந்தாத அளவு இந்த மிஸ்ஸுக்கு மட்டும் இந்த சாம்பல் நிற அங்கியும் வெள்ளை தலையுறையும் பொருந்துகிறது. மிஸ் பெரிய ரோஸ் நிற டேலியா பூ போல இருப்பார். பார்க்கிற யாருக்கும் தொட்டு பார்க்க வேண்டும் என்கிற ஆசை வரும். வகுப்பில் மிஸ் பாடம் முடிந்து போன பிறகு கீழே உடைந்து கிடக்கும் சேக்கு கட்டிகளை பொறுக்குவதில் போட்டி. சவிதாவின் பென்சில் பெட்டியில் கூட நான்கைந்து கலர் சோக் கட்டிகள் கிடக்கின்றன. முன்பெல்லாம் ஜூலியா மிஸ் தான் இவர்கள் விடுதிக்கு வார்டன். இப்போது மாற்றிவிட்டார்கள். மிஸ் இப்போதெல்லாம் புனித அருளானந்தர் இல்லத்திற்கு வார்டன். அருளானந்தர் இல்லமும் இவர்கள் மிஷன் நடத்துவதுதான். ஆனால் அங்கு எல்லோரும் அனாதை குழந்தைகள். குழந்தைகள் படிப்புக்கும் விடுதி வசதிக்குமான செலவை ஆஸ்திரேலியாவிலிருந்து இவர்களுக்கு நிதி தரும் நிறுவனத்தின் தலைமையகம் ஏற்றுக்கொள்கிறது. பெண்கள் விடுதியில் இவர்கள் அடிக்கிற கொட்டம் தாங்க முடியாமல் தான் அருளானந்தர் விடுதிக்கு மிஸ் போய்விட்டார் என்று சொன்னார்கள். ஆனால் காரணம் அது அல்ல என்று மேர்சி சொன்னாள். ஜூலியா மிஸ்ஸும் அனாதை தானா? ஆர்ச் பிஷப் தெருவோரத்தில் கண்டெடுத்தாராம். ஜூலியா என்று பெயர் வைத்து கிறிஸ்தவர் ஆக்கினாராம். அதனால் தான் மிஸ்ஸுக்கு அனாதை பிள்ளைகளின் விடுதி பிடித்திருக்கிறதாம். சவிதாவிற்கு அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் ஜூலியா மிஸ்ஸாக பிறக்க வேண்டும் என்று தோன்றும். உலகத்திலேயே அழகான பெயர் ஜூலியா மிஸ் என்று நினைப்பாள். மிஸ்ஸை பார்க்கும் போதெல்லாம் இந்த விடுதியை விட்டுவிட்டு அருளானந்தர் விடுதிக்கு ஓடிப்போய் விடலாமா என்று தோன்றும். ஆனால் இவர்கள் அங்கே போக முடியாது. அனாதை குழந்தைகளானாலும் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். விஷ்ணுவை குளிக்க வைத்து தயார்படுத்தும் போதெல்லாம் ஜூலியா மிஸ் சாம்பல் நிற அங்கியை களைந்துவிட்டு ரோஸ் நிற புடவையில் விஷ்ணுவை தோளில் போட்டுக்கொண்டு தூங்க வைப்பது போல நினைத்து கொள்வாள். ஆனால் அது போன்ற ஒன்று ஒருபோதும் நடவாத காரியம். ஜூலியா மிஸ் கன்னியாஸ்திரியா, கல்யாணமே செய்து கொள்ள முடியாதா? இவள் விடுதியை அடைந்த போது விஷ்ணு கண் விழித்திருந்தான். இவளை காணாமல் அழுவதற்கு தயாராக இருந்தான். சில்வியாயா அவனை சமாதானப்படுத்தி, இதோ உங்க அக்கா வந்தாச்சு பாரு என்று சவிதாவிடம் ஒப்படைத்தாள். அப்படியே அவனை தூக்கி நெஞ்சோடு அணைத்து கொண்டாள் சவிதா. விஷ்ணு குட்டி, இன்னைக்கு சாயந்தாரம் வீட்டுக்கு போகலாம். அக்கா வந்து உன்னை அப்படியே மூட்டை மாதிரி தூக்கி கார்ல போடுவேனாம். ம், என்ன என்றதற்கு ஓ என்றான் உற்சாகமாய். அதனால் இந்த முறை அம்மா அதிர்ச்சி தரப்போகிறாள் என்று சவிதாவுக்கு தெரியாது. மாலை ஃபாதர் டேனியலிடம் அவுட் பாஸில் கையெழுத்து வாங்க போன போது, என்ன சவிதா, இந்த தரம் ஒரு வாரம் வீட்லையா, என்ஜாய் என்று சொல்லி அனுப்பினார். இப்படி ஒரு செய்தி கேட்டால் எப்படி என்ஜாய் செய்ய முடியும்? இவர்கள் போன போது அம்மா வந்திருக்கவில்லை. கார்ட்டூன் படம் பார்த்தபடியே சவிதாவும் விஷ்ணுவும் ஹாலில் சோபாவிலே படுத்து தூங்கிவிட்டார்கள். அம்மா வந்து இவளை எழுப்பி படிப்பை பற்றி விசாரித்துவிட்டு திடீரென்று, சவி, உன்னோட கொஞ்சம் பேசணும் என்றாள். பதினோரு வயது பெண்ணை மதித்து உன்னோட பேசணும் என்று அம்மா சொன்னது இதுவே முதல் முறை. என்ன பேசப்போகிறாய்? அம்மாவின் பேச்சையும் நடையையும் இன்று மௌனமாய் பார்த்து கொண்டே நின்றாள். அம்மாக்கு கலிபோர்னியாவில் மேல் படிப்புக்கு இடம் கிடைத்திருக்கிறது. இரண்டு வருடம் மருத்துவமனையே ஸ்பான்சர் செய்கிறதாம். அப்பாவும் வருடா வருடம் இந்திய அரசாங்கம் கொடுக்க முன்வந்த தாவரவியல் ஆராய்ச்சி மையத்தின் இணை இயக்குனர் பதவியை இந்த வருடம் ஏற்றுக்கொள்ள முடிவு செய்து விட்டாராம். வேலை டில்லியில். விவாகரத்து அநேகமாக ஏப்ரலில் கிடைத்து விடுமா? குழந்தைகளில் சவிதா அப்பாவிடமும் விஷ்ணு அம்மாவிடமும் இருக்கட்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்களா? யாரை கேட்டு முடிவு செய்தார்கள்? இதுவரையில் என்றாவது ஒரு நாள் இவர்கள் இருவரும் எங்களோடு சிரித்து பேசி விளையாடியதுண்டா? அம்மாவுக்கு அப்பா தேவையில்லாமல் இருக்கலாம், அப்பாவுக்கு அம்மா தேவையில்லாமல் இருக்கலாம், இருவருக்கும் சேர்ந்து நாங்கள் தேவையில்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு என் தம்பி வேண்டும். பெற்றது இவர்களாயிருக்கலாம், ஆனால் அவன் வளர்ந்தது பூரா என்னோடு தானே. என்னை விட்டு ஒரு கணம் பிரிந்திருக்க மாட்டானே. அவனை வெளிநாடு அனுப்பிவிட்டு நான் மட்டும் எப்படி இங்கிருக்க முடியும்? உதடு துடிக்க, கண்ணீர் பொங்கி வர வேகமாக ஹாலுக்கு வந்து சோபாவில் குப்புறப்படுத்தி தூங்கிக் கொண்டிருந்த தம்பியை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு மாடியில் தன்னறைக்கு ஓடினாள். பின்னாலேயே மாடியேறி வந்த அம்மா, சவி, ஒன்றும் அவசரம் இல்லை, நிறைய டைம் இருக்கு, உன்னை தயார்படுத்தத்தான் இப்பவே சொன்னேன் என்று சமாதானப்படுத்திவிட்டு போனாள். அடுத்த நாள் அம்மா மருத்துவமனைக்கு போன பிறகு சவிதா கீழே இறங்கவில்லை. அழுது அழுது முகம் வீங்கி கிடந்தது. இவள் எதையோ நினைத்து நினைத்து அழுவதை பார்த்து விஷ்ணுவும் அழுதான். இந்த சின்ன பையனை எப்படி பிரிய முடியும்? கலிபோர்னியா எங்கே என்று சவிதாவுக்கு தெரியவில்லை. ரொம்ப தொலைவு என்று மட்டும் தெரிந்தது. கண்டிப்பாக பஸ்ஸிலோ ரயிலோ போக முடியாது என்று தெரிந்தது. அங்கே போய் மட்டும் அம்மாவா இவனை கவனிக்கப் போகிறாள்? அங்கேயும் ஆயாவிடம்தான் விடப் போகிறாள். ஆங்கில ஆயா. இவனுக்கு பழக்கமில்லாத மொழியில் பேசி பழக்கமில்லாத உணவுகளை கொடுத்து பழக்கமில்லாத நடைமுறைகளை கற்றுத்தரப்போகிறாள். அம்மாதான் வீட்டில் இருக்க மாட்டாளே, அடித்தாலும் அடிப்பாள். குழந்தை அக்கா என்று அழுதால் டில்லி கேட்குமா? முடியாது. இவனை இந்த ராட்சசர்களிடம் விட மாட்டேன். எனக்கு அம்மாவோ அப்பாவோ வேண்டாம், என் தம்பிதான் வேண்டும். அவசரமாய் குளித்து தம்பியையும் தயாராக்கி கீழே வந்தாள். அம்மாவுடைய முன்பக்க கன்சல்டிங் அறை மேசையை குடைந்ததில் முன்னூறு ரூபாய் பணம் கிடைத்தது. சமையல்கார அம்மாவிடம் கடைசி வீட்டு லில்லி ஆண்டியை பார்த்துவிட்டு வாரேன் என்று சொல்லிவிட்டு நடந்து வெளியே வந்தாள். மத்திய பஸ் நிலையம் செல்ல சவிதாவுக்கு வழி தெரியும். ஏழாம் நம்பர் பஸ். அங்கே போனால் நிறைய வெளியூர் பஸ் வரும் என்பதும் தெரியும். பாதி தூரத்துக்கு மேல் நடக்க மாட்டேன் என்று அடம் பிடித்த தம்பியை தூக்கி கொண்டு நடக்க முடியாமல் நடந்தாள். ஒரு வாரம் விடுமுறைக்காக போன ஆறாம் வகுப்பு சவிதா தம்பியோடு தன் அறையில் அடுத்த நாள் மாலை வந்து நிற்பதைக் கண்டு திகைத்தார் ஃபாதர் டேனியல். அந்த சிறு பெண்ணின் உருண்டை விழிகள் அழுது சிவந்து இரட்டைச் சடையில் ஒன்றில் மட்டும் ரிபன், காலில் ஷூ இல்லை, ரப்பர் செருப்பு, விஷ்ணுவின் சட்டையெல்லாம் புழுதி, கலைந்த தலைமுடி, அதுவும் புரியாமல் அழுது கொண்டிருந்தது. என்னம்மா சவிதா, என்ன ஆச்சு? ஊர்ல இருந்தா வர்றே என்று படபடப்பாக கேட்டார். ஆமாம் ஃபாதர், எனக்கும் என் தம்பிக்கும் பேரை மாத்துங்க. பேரை மாத்தணுமா? எதுக்கு? என்னன்னு? எனக்கு ஜூலியா, தம்பிக்கு பீட்டரோ ஸ்டீஃபனோ ஏதாவது. எதுக்கு இப்ப திடீர்னு பேர் மாத்தணும்? ஃபாதரியார் புரியாமல் கேட்டார். அப்பத்தான் எங்களுக்கு அங்க இடம் கிடைக்கும். சவிதா ஜன்னல் வழியாக கைகாட்டிய திசையில் இருந்தது புனித அருளானந்தர் இல்லம். நன்றி.